இந்த ட்ரம்ப்பு படுத்துகிற பாடு இருக்கே, எப்பா எல்லா இடத்துலையும் இந்தியன்ஸை அடிக்கிறதுக்குன்னே குறியாக சுற்றிட்டு இருக்கான்ப்பா. என்ன பண்ணுறானே புரியலை. இந்த வாரத்தோட ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, மருந்து கம்பெனிகளெல்லாம் கை வைக்கிறாரு நம்ம ட்ரம்ப்பு. வாங்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலிருந்து நீங்கள் சாஃப்ட்வேர் சர்வீசஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் இருபத்தஞ்சி பர்சன்ட் ப்ளஸ் இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் அமெரிக்காவுக்கு டேக்ஸ் பே பண்ணணும் அப்படின்னானுங்க. அதுலேயே ஐடி சர்வீசஸில் இந்தியாவில் லைட்டாக ஆட்டம் கண்டுச்சு. ரெண்டாவது, போன வாரம் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சம் டாலர் ஹெச் ஒன் பி விசாக்கு போச்சா, ஐடி சர்வீஸ் ஃபுல்லாக அடித்து தூக்கியாச்சு. இப்போ இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு எவனாலையும் போக முடியாது. அமெரிக்காவில் இருக்கிறவன் திரும்பி வரணுன்னா பல வாட்டி யோசிக்கணும். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து ஐடி சர்வீஸ் எடுக்கிறதுக்கு அமெரிக்கன்ஸ் யோசிக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டார். இந்த வாரம் ஹைலைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் இந்தியாவுக்கு வரக்கூடிய ஷாக்கிங் நியூஸ் இதுதான் அப்படிங்கிற மாதிரி பார்த்து பார்த்து செய்கிறாரு. வியாழக்கிழமை நைட்டு நைட்டு பார்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுறாரு. அது இங்கே வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு அதிரடியாக மாறிடுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் இருந்து நீங்கள் மருந்து வாங்கினால், சொல்லப்போனால் இந்தியான்னு சொல்லலை அவர், அமெரிக்காவில் வெளிநாட்டிலேருந்து மருந்து வாங்கினீங்க அப்படின்னா நூறு சதவிகிதம் டேக்ஸ் கட்டணும். பத்து ரூபா பொருளுக்கு பத்து ரூபா டேக்ஸ் கட்டணும் அப்படின்னா இருபது ரூபா அந்த மருந்தோட விலை. ஸோ இது பத்து ரூபா இருபது ரூபா அப்படின்னா ஓகே. இருபது டாலர் அப்படின்னா அதோட விலை என்னாச்சு? நாற்பது டாலர். நூறு டாலர் அப்படின்னா அதோட விலை என்னாச்சு? இரநூறு டாலர். நம்ம இந்தியா மாதிரி சலைன் பேக்கெட்ஸ் எல்லாம் அங்கே சீப்பாக கிடைக்காது, ரொம்ப காஸ்ட்லி. இப்போ அந்த சலைன் காஸ்ட்டோட விலையை டபுள் டைம் சேர்த்தி விட்டாச்சு நம்மால். சின்னதாக உங்களுக்கு ஒரு ஐவி போடணும்னா நம்ம ஊரில் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அழகாக ஒரு ஐவி போட்டு பெட்டில் படுக்க விட்டுருவான். அங்கே நூற்றம்பது டாலர் கட்டணும். அது இல்லாமல் டேக்ஸ் நூற்றம்பது டாலர், முந்நூறு டாலர். ஸோ அவன் என்ன சொல்கிறான்னா, மருந்துகளை நீங்கள் வெளியிலேருந்து வாங்காதீங்க, அமெரிக்காவில் ப்ரொக்யூர் பண்ணிவிட்டு அமெரிக்காலேயே யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறார். இது எங்கே போய் முடியுது அப்படின்னா, அமெரிக்கன்ஸோட தலையில் தான் நிறைய ஏறுது. இது இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு பயங்கர ப்ரெஷர் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் இன்சூரன்ஸ் போன பத்து வருஷத்தில் போட்டிருந்த இன்சூரன்ஸ் எல்லாம் இப்படிங்கிறதுக்குள்ளே காலியாகிடும். சின்னதாக உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டு அப்படின்னா நம்ம ஊர் மாதிரி டைரெக்டாக அங்கே போய் நம்ம போய் பெட்லையும் படுத்துக்கிட்டு டக்குன்னு ஊசி போடுடா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக முடியாது. ஒரு டாக்டர் விசிட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ரெண்டு வாரம் வெயிட் பண்ணணும். அவர் எழுதி கொடுக்குற மருந்தெல்லாம் நம்ம சாப்பிடணும் அப்படின்னா நம்ம கையிலேருந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பென்சஸ் நடக்கும். சின்ன சின்ன தலைவலி காய்ச்சல்னால் பரவாயில்ல, பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும் அமெரிக்காவில். அதுக்கு அவர் இன்னொரு வழி சொல்கிறார். என்ன அப்படின்னா, நீங்கள் அமெரிக்காவுக்கு உங்கள் நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக உங்கள் நாட்டு கம்பெனியை அமெரிக்காவில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டேக்ஸ் கிடையாது அப்படின்றார். அதாவது இப்போ நம்ம ஊரில் இப்போ டாக்டர் ரெட்டிஸ் லேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. இவர் இங்கேருந்து மருந்து அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக, கப்பலில் இங்கேருந்து நீங்கள் மருந்து அனுப்புறதுக்கு பதிலாக அங்கேயே ஒரு ஃபேக்ட்ரி வச்சு அங்கேயே தயாரித்து அங்கேயே விற்றுருங்க அப்படின்றார். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த ஒரு பட்சத்தில் உங்களுக்கு டேக்ஸ் சுத்தமாக கிடையாது, பத்து ரூபா பொருள் பத்து ரூபா மட்டும்தான் அப்படின்றார். அப்போ இந்தியாவிலேருந்து இனிமேல் மருந்து எக்ஸ்போர்ட் பண்ணவே முடியாது. இன்றைக்கி மத்தியானமே ஷேர் மார்க்கெட்டு பயங்கரமாக அடி உழுகும். எதுக்கு? இந்த மருந்து கம்பெனிகளுக்கெல்லாம். இப்போ இவங்களால் எக்ஸ்போர்ட்டே பண்ண முடியாது. பத்து ரூபாய்க்கு பத்து பேராசெட்டமால் மாத்திரை அங்கே இருபது ரூபாய்க்கு நீங்கள் விற்பீங்க, போகவே போகாது. எல்லாமே நம்ம இந்தியாவில் தான் விற்கணும்.
நம்ம ஆளுகிட்ட தலை தலையாக அடிச்சுக்கிட்டாலும் அவனை பகச்சிக்காதீங்கடா பகச்சிக்காதீங்கடா, அந்த ஆள் ஒரு முட்டா பையன் எதையாவது பண்ணி நம்ம பிஸ்னஸை கவுத்துருவான் அப்படின்னா, நான் யூரோப்புக்கு போகிறேன் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன் அப்படின்னா அவனுக்கு டாலர்ஸ் ஒன்றும் அந்தளவுக்கு மேலே எல்லாம் கிடையாது. அதே மாதிரி எல்லா யூரோப் கண்ட்ரீஸும் நம்ம மருந்துகளை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி நாலஞ்சு நாடு தான் இருக்குது. அங்கேயும் சைனாக்காரன் நல்லா பேஸ் போட்டு வச்சுருக்கிறான். நீங்கள் அவங்ககிட்ட போய் சண்டை போட முடியாது. கிறுக்குத்தனமாக நம்ம உள்ளூர் வியாபாரத்தை கெடுத்துக்காதீங்கடான்னு சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டானு நம்ம ஆளுக. இது எப்படி இருக்குதுன்னா, ஒரு பணக்கார பைத்தியக்காரங்கிட்ட போய் நம்ம இத்தனை நாள் மாட்டியிருந்தோம். அந்த பைத்தியக்காரன் இத்தனை நாள் நம்மளை எதுவுமே பண்ணலை. இப்போ திடீர்னு நம்மளை சாட்டை எடுத்து அடி அடின்னு அடிக்கிறான். கொஞ்சம் அவனுக்கு பொறுத்து வெளி நலிவு சுழிவெல்லாம் பார்த்து அவனுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா நம்ம நாடு பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஃபுல்லாக கெட்டு போயிடும்டா. சொன்னால் புரிஞ்சுக்குங்கப்பா. எவனுமே புரிஞ்சிக்காமல் சும்மா சும்மா அவனை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சமாக அதை அவங்க கூட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைங்க. அதை விட்டுட்டு பிஸ்னஸை எல்லாம் விட்டுட்டு கடைசியில் ரஷ்யா கூடயும் சைனா கூடயும் ஆயிலுக்காக சேர்ந்துக்கிட்டு இன்னும் ஆயிலெல்லாம் ஒரு அஞ்சாறு வருஷம் தான் இருக்கும். எல்லோரும் ஈவியை நோக்கி பயணித்து போயிட்டுருக்கிறான். நீங்கள் ஆயிலை சேர்த்து வச்சு என்ன பண்ணிட்டுருக்கிறீங்கன்னே புரியலடா. நம்ம நாடு பிஸ்னஸ் அதல பாதாளத்துக்கு உருகுதான அதிக வாய்ப்புகளும் குறிகளும் நல்லாவே தெரியுது. முட்டாள்தனமாக இன்டர்னலாக make in India sell in Indiana எவன் வாங்குவான்? நம்ம நாட்டு ப்ராடக்டை நம்மளே வந்து அதிக காசு கொடுத்து வாங்குவோமா? வெளிநாட்டுக்கு போச்சுன்னா அதோட சந்தை வேறு, அதோட காஸ்ட் வேறு. அந்த காஸ்ட்டு தான் நமக்கு இங்கே ப்ராஃபிட்ஸாக வரும். ப்ராஃபிட்ஸை எல்லாத்தையும் நிறுத்திட்டு கம்பெனியில் வந்து லாபம் பாருங்கடா பாருங்கடா எப்படி பார்ப்பாங்க? இங்கேருந்து ஒரு டிஷர்ட்டு எக்ஸ்போர்ட் பண்ணால் அப்படின்னா அந்த டிஷர்ட்டோட வேல்யூ ஆயிரம் ரூபா. அதே டிஷர்ட் இந்தியாவில் வாங்கினா நூற்றம்பது ரூபா தான். இப்போ நூற்றம்பது ரூபா அவனுக்கு லாபம்னு காமிப்பீங்களா இல்லை நஷ்டம்னு காமிப்பீங்களா? அங்கே ஒரு பத்து பேர் அவன் வேச்சு வேலைக்கு கொடுத்துட்ருப்பான். அந்த பத்து பேருக்கு சம்பளம் எப்படி போகுது? இந்த ஆயிரம் ரூபா பத்து பேருக்கும் நூறு நூறுரூவாயே ஸ்ப்ளிட் ஆகி போகுது. இப்போ அதே சட்டையை இங்கே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் விற்றீங்கன்னா ஒரு ஆளுக்கு தான் வேலை தர முடியும். மீதி ஒம்பது பேர் என்ன பண்ணுவான்? வேலை இல்லாமல் வெளியே தான் போவான். அன்எம்ப்ளாய்மெண்ட் மறுபடியும் தலைவிரிச்சு ஆடுண்டா. கிறுக்குத்தனமாக எதையாவது பண்ணாதீங்கடா. நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா கமெண்ட்ஸில் கரெக்டுன்னு சொல்லுங்கள் மக்களே. இல்லை அப்படின்னு தவறுனா தவறுன்னு சொல்லுங்கள். இல்லை உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேறையாக இருக்குன்னா அதையுமே டைப்பாக பண்ணுங்கள். நன்றி.